இந்திய கூட்டணி சார்பாக திமுகவின் வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி Mk Stalin அவர்கள் மத்திய சென்னையில் போட்டியிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை அளித்தார்கள். அதற்கு முதல் கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முறைப்படி இன்று மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக எனது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு எங்கள் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேற்கு மாவட்ட செயலாளரும் அருமை அண்ணன் மாண்புமிகு திரு PK Sekar Babu அவர்களும் திரு சிற்றரசு அவர்களும் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் அவர்களும் வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அழகரும் எனக்கு உடன் வந்து இன்று முறைப்படி இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்தோம். கண்டிப்பாக இந்த கடந்த 5 ஆண்டுகளில் நாங்கள் மக்கள் பணியை சிறந்த முறையிலே பணியாற்றியிருக்கிறோம். மக்கள் இன்ப துன்பங்களிலே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முதல் ஆளாக நின்று மக்கள் பணியாற்றிருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை தருவார்கள் என்ற நம்பிக்கையிலே உங்களிடம் விடைபெறுகிறேன்.